லட்சுமி வச்சு வெங்கடாஜலபதியை தூக்கி வச்சிருந்தோம்.
ஆ சரி. ஓ, வெங்கடாஜலபதி.
மக்களுக்கு பணமா கூட்டம் அம்மா வீட்டுக்குள்ள, பணமா எல்லா மக்களுக்கும் கூட அம்மா குடுமையா பெருமாளே, வெங்கடா திருப்பதி வெங்கடாஜலபதியே, ஏழு மலையானேன்னு சொல்லி வணங்குறோம் இல்லையா?
ஆ சரி. ஆமையா. ஆமையா. ஆ.
அதற்கு தான் அதை இப்போ அப்படியே வச்சிருக்காங்க.
ஓ, அதற்காக தான் வச்சிருக்கு.
ஆமா.
சரி.
அப்போ இதையெல்லாம் கடந்து வர்றாங்க நந்திதேவரும் வல்லரக்கனும்.
சரி.
ஆமாம்மா.
வல்லரக்கன் கேட்டா, நந்திதேவா
என்னய்யா?
என்ன ஐயா?
என்ன கைலாசம் கண்ணுக்கு தெரியவே இல்லையே, கைலாசம் எங்கேயா இருக்குன்னா?
ஆமா. சரி.
அதோ ஒரு வெளிச்சம் தெரியுது பாரு.
ஏ ஒத்த லைட்டு.
அங்க தெரியுது, இங்க தெரியலையே, இங்க நாளைக்கு தெரியும் இதுல.
ஆ, நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும்.
ஆமா. அப்ப இதுதான் கைலாசமா
இதுதான் ஐயா கைலாசம்.
நந்திதேவா? இதான் கைலாசம்னு சொல்றீங்களே, இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் யார் யாரு கேட்டா வல்லரக்கை,
சரி. இவங்கள்தான் கைலாசத்தில் இருக்கக்கூடிய 33 கோடி தேவாதி தேவுக்கள்.
இதெல்லாம் 33 கோடி தேவுக்கள்.
அவங்களெல்லாம் 48,000 ரிஷி தபோதனர்கள், எம்பொருணர், கணநாதர், கிண்ணரிநாதர்கள், சித்தர், வித்யாதரர், கொங்கர், வங்கர், மாளுவர், சாளுவர், மல்லவர், வல்லவர், கிங்கரர், அடியவர்கள்.
இது கம்புருடர், கணநாதர், கிண்ணரிநாதர்கள், சித்தர், வித்யாதரர், கொங்கர், வங்கர், மாளுவர், சாளுவர், மல்லவர், வல்லவர், கிங்கரர், அடியவர்கள். அடேப்ப கோடான கோடி மக்கள் கைலாசத்தில் குழுவிருக்கிறார்களே நந்திதேவா, எனக்கு வரத்தரக்கூடிய கடவுள் எங்கேயா உட்கார்ந்திருக்கிறார்னு கேட்டா வல்லரக்கே, அதோ கிழக்கு முகமாக அமர்ந்திருக்கிறாரே
சரி. ஆமா. அவர்தான் ஐயா கையிலை நாதன் கரைக்கண்ட ஈசன்.
நந்திதேவா.
என்ன?
என்னய்யா?
இதா உங்க கடவுள் சொல்றீங்களே, உங்க கடவுளுக்கு ஒரு பூமாலை கிடைக்கலையா?
சரி. ஐயா எங்க கடவுள் களத்துல என்னய்யா போட்டிருக்காரு?
உங்க பரமோசம் கழுத்துல எலும்பு மாலை அள்ளி போட்டிருக்கிறார் ஐயா.
அவர் சுடலையில் ஆடிய காரணத்தினால எலும்பு மாலை அணிந்திருக்கிறார்.
பரமோசம் கழுத்துல எலும்பு மாலை மட்டுமா கிடக்கு?
சரி.
சரி.
கழுத்துக்குள்ள ஒரு பாம்பு கிடக்கு.
ஓ, ஸ்னேக் பாம்பு.
ஏ பெரிய ஸ்னேக்கு.
ஏன் பாம்பு இருக்கு?
ஆ, எதற்காகம்மா?
பரமசிவன் கழுத்தில்
கழுத்தில் இருந்து
கழுத்தில் இருந்து
இருந்து
பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும்
பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும்
யாரும் இருக்கும்
இருக்கும் இடத்தில்
இருக்கும்
இடத்தில் இருந்து கொண்டால்
இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அதில் அர்த்தமுள்ளது.
எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
படிக்க போயிட்டு வரேன்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவு கூட தேய்ந்திருக்கோம் நீ வளர்ந்ததா.
நானும் சேர்ந்து நிலவு வானம் போலே
ஏ நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவு கூட தேய்ந்திருக்கோம்
நீ வளர்ந்ததாலே என் மாத தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவை சொன்னது, அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
ஏ மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே, அவ்வை அவ்வை சொன்னது அர்த்தமுள்.
பரமசிவன் பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் சொன்னது அதில் அர்த்தமுள்ளது.
பரமசிவத்துக்கு படிச்சாச்சு.
சரி, ஒரு முருகருக்கு ஒரு பாட்டு படிங்க.
அவர் பையனுக்கு படிக்கணும்ல.
கண்டிப்பா படிக்கணும்ல.
அவருக்கு மட்டும் படிச்சுட்டா அவர் பையன் கோவச்சுக்கிடுவாரு.
கண்டிப்பா கோவப்படுவாரு.
எடுத்து விடுங்கம்மா.
எங்க இருந்தார
அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, சிவன் மகனோடு
மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க.
பார்வதியும் சிவனாரும் எங்கு
உதித்த மலை, பாம்பாட்டி சித்தர்கள் ரசித்த மலை.
பார்வதியும் சிவனாரும்
உதித்த மலை, எங்கு பாம்பாட்டி சித்தர்கள் உதித்த மலை.
எத்தனையோ முனிவரெல்லாம் சுற்றிய மலை, முக்தி பெற்ற முனிவரெல்லாம் சுற்றிய மலை.
இது இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, சிவன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க.
தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போகுங்க,
தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க.
எத்தனை பாட்டு படிச்சிருக்கே? இப்ப நான் போன பிறகு.
சரி சரி, போயிட்டாங்க.
போயிட்டாங்க, சந்தோஷமா போயிட்டாங்க.
பார்த்து பத்திரமா போயிட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா. சரி சரி, என்ன செய்ய, ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆமா, எல்லா மைக்குமே எடுத்து பிடிக்கும். அப்போ ஐயா நந்தி தீவா சரி, பரமசத்தை முடிச்சிட்டீங்களா?
என்னய்யா? பரமசத்தை முடிச்சாச்சு, அவர் பிள்ளைய முடிச்சாச்சு, முருகருக்கு.
அவர் பையன்
அப்படியா? நான் கவனிக்கலையே.
சரி,
எனது அன்பு உடன்பிறப்புகள் அவங்கள பார்த்து பேசி அவங்ககிட்ட அனுப்புனேன்.
சரி,
ரொம்ப சந்தோஷம் நீங்க படிச்சது.
ஆமா என்னய்யா, இப்பவும் கூட நாள் படிச்சிருப்போம், கொஞ்சம் முடியல எங்களால.
ஐயா நந்தி தீவா.
சரி,
படிக்கணும் என்னைக்கு படிக்க? ஐயா நந்தி தீவா.
என்னய்யா,
நமக்கு பாட்டு தொடர்ந்து இருக்கா?
சரி, இன்னும் நாளைக்கு பாட்டு இருக்கு, நாளைக்கு நைட் இருக்கு,
அதனால கொஞ்சம்
இங்க இருக்கு. அப்புறம் நாளை கழிச்சு ராஜபாளையம் பக்கம் மாங்குடி போனோம்.
சரி,
அங்க வந்து புதன்கிழமை சனிக்கிழமை தான்.
சரி,
சரி,
அங்க புதன்கிழமை அங்க முடிச்சிட்டு
சரி
ஆமாம்மா
வர்ற சனிக்கிழமை பிறகு நல்ல ஆமா உண்டியல் கோயில் நல்லமங்கலம்.
நம்ம உண்டியல். சரி,
சரி,
அந்த மாங்குடி பக்கம் ராஜபாளையம் பக்கத்துல.
ஆமாம்மா.
பிறகு அடுத்து ராக்காச்சி.
ஒரு ராக்காச்சி,
அதுக்கு அடுத்து ராக்காச்சி ராஜபாளையத்துக்கு மேற்க மலைக்கில.
ஆமாம்மா, அதெல்லாம் இன்னைக்கு இந்த வட்டம் நேரங்காலம் போயிடணும்.
மலைக்கில யானை கிடக்கும்.
ஏன்னா அங்குமா யானை வருது.
நம்மளை கொண்டு இல்லை இந்த ஆனி மாதத்திலையும் தொய்ந்து பாட்டு இருக்குன்னு சொன்னா எங்களை கொண்டு இல்லை இந்த இசைக்கு அம்பாளை கொண்டு நடக்கு.
ஆமாம்மா.
அதாவது எனது அன்புடன் பிறப்புகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் வந்து அட்வான்ஸை கொடுத்து விட்டு
சரி.
சரி.
நீங்கள் சிறப்பாக எங்களுக்கு வந்து இதே மாதிரி எங்களுக்கு நடத்தி தாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆமா.
ஆமாம்மா.
சிறப்பாக நடத்தி கொடுப்போம்.
சரி.
சரி.
ஏன்னா புதன் வியாழன் வெள்ளி அவங்களுக்கு அடுத்த வருஷம் வைகாசி மாதத்தில்
ஆமாம்மா. ஓ, அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷத்துக்கு ஏன்னா குறும்பூருக்கு வாங்கிட்டோம்.
சரி. ஆமாம்மா, குடும்பம் நம்ம பதிவுல அது.
ஆமாம், வருவாங்க.
குறும்பூர் வாங்கியாச்சு, கூடங்குளம் ஆனைகுளம் எல்லாம் வாங்கியாச்சு.
கூடங்குளம் ஆனைக்குளம் எல்லாம் வாங்கியாச்சு.
சரி.
ஆ
வைகாசி எல்லாம் பதிவு ஊர் மாவடி வாங்கியாச்சு.
நம்ம மாவுடி வாங்கியாச்சு.
ஆ
ஐயா நந்தி தேவா இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் கடவுள் பக்கத்தில் வந்தா வல்லரக்கே.
சரி.
ஆமாம்மா.
எங்கள் பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எங்கள்
சிவபெருமாளே
சிவபெருமானே.
சாட்சாதே பகவானே சங்கரானே சொல்ல கேளோ, நான் பெரிய வாரோ கேட்க ஒரு சிறிய வாரோ கேட்க போறேன்.
வானே சொல்ல கேள கேட்க மாட்டே கேட்க போறே.
பக்தா
சுவாமி.
சுவாமி
உனக்கு என்ன வர வேண்டும் பக்தா?
ஆமா.
என்ன?
பகவானே பரம்பொருளை ஆண்டவராகி சிவபெருமானே, எனக்கு ரொம்ப பெரிய வரமெல்லாம் வேண்டாம்.
சிவபெருமானே.
சரி.
ஆமா, ரொம்ப சிறிய வரமாகவும் எனக்கு வேண்டாம்.
உனக்கு நாடு தாரு நகர தாரு
தாரே வந்தாரே வந்தாரே உடையும் வந்தாரே இடமும் வந்தாரே.
தாரே பொருளோ தாரு, நீ உண்பதற்கு உணவோ தாரு, நீ உடுப்பதற்கு உடையோ, நீ இருப்பதற்கு இடமோ. வல்லரக்கா
சுவாமி
என்னய்யா?
உனக்கு நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, மண் வேண்டுமா, இல்லை என் மணிமுடி வேண்டுமா?
எனக்கு ஒன்றுமே வேண்டாம் பகவானே.
சுவாமி
என்ன?
என்னையா?
எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், எனக்கு பொண்ணு வேண்டாம், பொருளோ
வேண்டாம். ஓ வேண்டாம்
ஏ உண்பதற்கு உணவோ வேண்டாம், நான் உடுப்பதற்கு உடையோ.
வேண்டாம் ஓ வேண்டாம்.
பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமாளே, எனக்கு உண்ண உணவு வேண்டாம், உடுக்க உடை வேண்டாம், இருக்க இடமும் வேண்டாம்,
சிவபெருமானே, வேற என்னய்யா வேண்டும் உனக்கு?
சரி.
வேற என்னதான் வேணும்?
ஆ
என்னம்மா வேணும்?
நானும் அப்பதே பார்த்துக்கிட்டு இருக்கேன் வல்லரக்கா.
என்ன?
சரி.
கைலாசத்துல வந்து அவங்க யார் இவங்க யாருன்னு கேட்டேன்.
சரி.
ஆ
நந்தி தேவர் கரெக்டாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
அதுவும் காணாதுன்னு சொல்லி போயிட்டாங்க. போயிட்டோம், ரொம்ப சந்தோஷம், போயிட்டாங்க.
காரணம் வந்துருக்கு.
அதுவும் காணாதுன்னு சொல்லி
சரி.
சரி.
நீ வரத்தை வாங்கிட்டு
ஆமா.
ஆ
இன்னும் என்னப்பா வரத்தை கேட்டிருக்க?
சரி.
அதாவது எப்படி வர வேணும்? ஒரு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், மண் வேண்டாம், என்
சரி.
ஆமாய்யா.
மணிமுடியும் உனக்கு வேண்டாம்.
நம்மளாம் 12 வருஷம் தவம் இருந்து கடவுளை நேர்ல பார்த்தா என்ன கேட்போம்?
ஆ என்னய்யா பிய?
நல்லா 4 கேள்வி நறுக்குன்னு கேட்போம்.
ஓ, நாலு காலி நறுக்குன்னு.
ஆமா,
அதான் அதான் முறுக்கே கடிக்க முடியல, அப்புறம் எங்க நறுக்குன்னு கேட்க.
எப்படிமா? ரைட்டு போயிட்டு வாங்க.
ஆ
எப்படிமா கேட்பீங்க?
நல்லா 4 கேள்வி கேட்போம்மா.
எப்படி கேட்பீங்க?
சரி.
இப்போ இருக்க மாதிரி அந்த வீடு வேணும்னு கேட்போம்.
ஆ
ஆ
இப்போ உடுத்திருக்க அந்த ஓடை கடைசி வரைக்கும் வேணும்னு கேட்போம்.
சரி.
இப்போ தந்திருக்க அந்த சாப்பாடு எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும்னு கேட்போம்.
இதே சந்தோஷம்
சரி,
அப்படியே இல்லைம்மா, இன்னொன்று முக்கியமாக எனக்கு இருக்குல்ல.
என்னைக்கு வேணும்னு கேட்போம். ஓ, உங்களுக்கு இருக்கோ?
ஆமாம், படித்த படிப்புக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை மட்டும் கேட்போம்.
சரி. ஓ, ஒரே ஒரு கவர்மெண்ட் வேலை.
அது கண்டிப்பா உங்களுக்கு.